Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஐம்பொன் பேங்கிள்ஸ், அது இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பிரேஸ்லெட் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உருட்டு பேங்கிள்னு சொல்லுவாங்க. பிளைன் பேங்கிள் பிளைனாக இருக்கும். கம்பி வளையல்னுமே இதை சொல்லுவாங்க. நம்ம ரெகுலராக கையில் போட்டே இருக்கணும். நம்ம தண்ணி புழங்க புழங்க தான் நல்லா க்ளோ ஆகுற மாதிரி இருக்கும். அதுலேயே பட்டை வளையல் பார்த்துட்டு இருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா 2.4, 6, 8, 10ன்னு நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா set of four bangles 590, free ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்னா ஜிபே, ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. உங்கள் வளையலோட சைஸ் மட்டும் நோட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எஸ் பேட்டர்ன் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு 4 வருஷமாக நாங்கள் தொடர்ந்து இந்த பேங்கிள் கலெக்ஷன் கொடுத்துட்டே இருக்கோம். ஹாட் செல். டெய்லியுமே இந்த பேங்கிள்ஸ் நாங்கள் பேக் பண்ணாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கஸ்டமர்ஸ் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிற டிசைன் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு நியூ டிசைனில் வந்திருக்கு. இதுவுமே ஃப்ளவர் பேட்டர்ன் தான். நம்ம கையில் போடும் போது கோல்டு மாதிரியே இருக்கும். அதாவது வந்து தண்ணி பழங்க பழங்க நமக்கு வந்து அந்த கோல்டு கலரில் வந்துடும். ஐம்பொன்கிறது அஞ்சு மெட்டல் சேர்ந்து செய்யறது. சாமி சிலைகள்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மெட்டலில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம ரெகுலராக நம்ம கையில் நம்ம உடம்புல போட்டிருக்கும் போது அது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு நியூ டிசைனில் வந்திருக்கு. இது எல்லாமே இப்போ ஐம்பொன்னில் நியூ டிசைன் கொண்டு வந்திருக்கோம். பிளைன் பேங்கிள்ஸ்லேயே கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் ஆட் பண்ணுற மாதிரி. இது நம்ம ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறதோ எதுவுமே பண்ணாது. சாதாரணமாக வந்து நம்ம கவரிங் பேங்கிள்ஸ் அப்படின்னா தண்ணி புழங்கக்கூடாது, தண்ணி படக்கூடாது, தண்ணி படும் போது கழட்டி வச்சிருங்கன்னு சொல்லுவோம். பட் ஐம்பொன் பேங்கிள் பொறுத்த வரைக்கும் நம்ம ரெகுலராக கையில் போட்டே இருக்கணும். கையில் போட்டே இருக்கும்போது நம்மளோட பாடி ஹீட்டையுமே அப்சர்வ் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நியூ டிசைன், சிம்பிளாக அழகழகான டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒரு சிங்கிள் ஃப்ளவர் மட்டும் வச்சுட்டு இருக்கிற மாதிரி தாமரைப்பூ டிசைன் அது. உங்களுக்கு நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு வளையல் வாங்கிட்டீங்க அப்படின்னா 350 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இந்த டிசைன் வந்து 2.6 அண்ட் 8னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுமே இருக்குது உங்களுக்கு. நாலு வளையலாக வாங்குற எல்லாத்துக்குமே ஐம்பொன் ரிங்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபருக்காக இந்த ஃப்ரீ கிஃப்ட்டை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். குழந்தைங்க டிசைனுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. டூ சைஸ் இது. நல்லா கையில் நம்ம போட்டே இருக்கலாம். குழந்தைங்களுக்கு கையில் போட்டே இருக்கலாம். பசங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காட்டினது வந்து பிளைனுமே இருக்குது, காப்புமே இருக்குது. குழந்தைங்க ஒரே ஒரு ஒன்று மட்டும் பசங்க போட்டுக்கிற மாதிரி. இது சைஸ் வந்து 2.4 அண்ட் 10ன்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு மறுபடியும் ரீஸ்டாக் வரும். மேங்கோ டிசைன் வச்சுட்டு இருக்கிற மாதிரி நல்ல ஒரு பட்டை வளையல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் வச்சுட்டு இருக்கு. ரெண்டு வளையலே உங்களுக்கு 550 வந்துடும். ஏன்னா அதில் எல்லாமே கல் வச்சுருக்காங்க பாருங்க. கல் ஃப்ளவர் டிசைனில் வந்திருக்கு. தங்கத்தில் இந்த மாதிரி டிசைன் பார்த்துருப்பீங்க. ஐம்பொன்னில் அதே மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் ஒயிட்டு 2.4, 6, 8ன்னு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பேங்கிலே உங்களுக்கு 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்குமே உங்களுக்கு ஐம்பொன் ரிங்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட்டுங்க. இது சின்ன சைஸ், அதாவது ஒரு 2.4 2 சைஸ்லேருந்து 2.10 சைஸ் வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அமுத்தி இந்த மாதிரி கொண்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி கொண்டு வந்து உங்கள் கை சைஸுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ஹாட் சேலாக போயிட்டுருக்கு. நம்மகிட்ட லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. 350 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இந்த கடாவை நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அதுலேயே ஸ்டோன் வச்சது, பட்டர்ஃப்ளை வச்ச மாதிரி டிசைன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ளே உங்களோட என்கொயரிஸை கொடுக்கலாம். இது எங்களோட கஸ்டமர் கேர் நம்பர். இதுலேருந்து உங்களுக்கு என்கொயரி நம்பர் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதுலேருந்து நீங்கள் எனி டைம் ஃபோன் கால்ஸை, மெசேஜ்னு அந்த 5 to, sorry, 10 to 5க்குள்ளே, morning 10 to evening 5க்குள்ளே நீங்கள் ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே ஃபீல் ஃப்ரீயாக பண்ணி நீங்கள் பேசி புக் பண்ணிக்கலாம். எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். அதுலேயுமே டெய்லியுமே உங்களுக்கு அப்டேட் வர்ற மாதிரி இருக்கும். எங்களோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.